நேரத்திற்கான வானிலை தொகுப்பு தமிழகம் மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது புதுவையில் லேசான மழை பதிவாகியுள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழை அளவு கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி ஒன்பது சென்டிமீட்டர் தியாகதுர்க்கம் கள்ளக்குறிச்சி ஏழு சென்டிமீட்டர் பரங்கிப்பேட்டை கடலூர் ஆறு சென்டிமீட்டர் நன்னிலம் திருவாரூர் கள்ளக்குறிச்சி ஏஆர்ஜி கள்ளக்குறிச்சி குண்டடம் திருப்பூர் தலா ஐந்து சென்டிமீட்டர் மஞ்சளாறு தேனி கொள்ளிடம் மயிலாடுதுறை சோழையார் கோயம்புத்தூர் கோத்தகிரி நீலகிரி ஐயம்பேட்டை தஞ்சாவூர் குந்தாபாளம் நீலகிரி சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் குருவாடி அரியலூர் நத்தம் திண்டுக்கல் நத்தம் ஏடபிள்யூஎஸ் திண்டுக்கல் அவிநாசி திருப்பூர் கேத்தி நீலகிரி கேஎம் கோயில் கடலூர் தலா நான்கு சென்டிமீட்டர் கள்ளக்குறிச்சி ஏடபிள்யூஎஸ் கள்ளக்குறிச்சி பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி வெம்பங்கோட்டை விருதுநகர் கீழணைக்கட்டு தஞ்சாவூர் வீரகனூர் சேலம் சங்கரிதுர்க்கம் சேலம் ஆடுதுறை ஏடபிள்யூஎஸ் தஞ்சாவூர் சிதம்பரம் கடலூர் விண்ட்வர்த் எஸ்டேட் நீலகிரி திருபுவனம் சிவகங்கை மஞ்சளாறு தஞ்சாவூர் திருமங்கலம் மதுரை ராமநாதபுரம் ராமநாதபுரம் மணிமுத்தாரணை பொதுப்பணித்துறை கள்ளக்குறிச்சி காப்பரமத்தி கரூர் சேத்தியாதோப்பு கடலூர் புலிப்பட்டி மதுரை சேந்தமங்கலம் நாமக்கல் ஆண்டிப்பட்டி மதுரை கிளானிமலை புதுக்கோட்டை திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மேட்டுப்பட்டி மதுரை குன்னூர் பிடிஓ நீலகிரி வட்டமலை நீர்த்தேக்கம் திருப்பூர் சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி கொடைக்கானல் திண்டுக்கல் பெரியகுளம் தேனி ஆதார் எஸ்டேட் நீலகிரி குன்னூர் நீலகிரி குன்னூர் ஏடபிள்யூஎஸ் நீலகிரி சமயபுரம் திருச்சிராப்பள்ளி குமாரபாளையம் நாமக்கல் ஸ்ரீமுஷ்ணம் கடலூர் கேசிஎஸ் மில் இரண்டு கச்சிரப்பாளையம் கள்ளக்குறிச்சி சிதம்பரம் ஏடபிள்யூஎஸ் கடலூர் திருச்செங்கோடு நாமக்கல் பி பாளையம் ஏஆர்ஜி கோயமுத்தூர் பவானி ஈரோடு ஆர்எஸ் எஸ் மங்கலம் ராமநாதபுரம் சிவகிரி தென்காசி பைநீர் விடுதி சிவகங்கை சிவகங்கை கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை புள்ளம்பாடி திருச்சிராப்பள்ளி டிஎஸ்சிஎல் ரிஷிவந்தியம் கள்ளக்குறிச்சி அண்ணாமலை நகர் கடலூர் தலா மூன்று சென்டிமீட்டர் மீமிசல் புதுக்கோட்டை பெரியகுளம் பிடிஓ தேனி புவனகிரி கடலூர் மானாமதுரை சிவகங்கை கோமுகி அணை பொதுப்பணித்துறை கள்ளக்குறிச்சி லால்பேட்டை கடலூர் கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் தண்டராம்பேட்டை திருவண்ணாமலை மேட்டூர் சேலம் திருவாடானை ராமநாதபுரம் கொடவாசல் திருவாரூர் கல்லந்திரி மதுரை சின்கோணா கோயமுத்தூர் சாத்தூர் விருதுநகர் அழகரை எஸ்டேட் நீலகிரி வால்பாறை பிஏபி கோயமுத்தூர் கும்பகோணம் தஞ்சாவூர் நீடாமங்கலம் திருவாரூர் ஏற்காடு சேலம் கள்ளக்குடி கும்பகோணம் தஞ்சாவூர் நீடமங்கலம் நீடாமங்கலம் திருவாரூர் ஏற்காடு சேலம் கள்ளக்குடி திருச்சிராப்பள்ளி கெத்தை நீலகிரி செந்துறை அரியலூர் மணல்மேடு மயிலாடுதுறை ஒரத்தநாடு தஞ்சாவூர் பிஏசிஎல் மணம்பூண்டி விழுப்புரம் டிஎஸ்சிஎல் சூளாங்குறிச்சி கள்ளக்குறிச்சி சோத்துப்பாறை தேனி ஏற்காடு ஏடபிள்யூஎஸ் சேலம் பெரியப்பட்டி மதுரை போதானூர் ரயில் நிலையம் கோயமுத்தூர் மேலூர் மதுரை வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் சுத்தமல்லி அணை அரியலூர் மதுரை விமான நிலையம் மதுரை தென்பரநாடு திருச்சிராப்பள்ளி வாடிப்பட்டி மதுரை கோவில்பட்டி ஏடபிள்யூஎஸ் தூத்துக்குடி வழங்கைமான் திருவாரூர் சீர்காழி மயிலாடுதுறை செங்கம் திருவண்ணாமலை கொடைக்கானல் படகுகுளாம் திண்டுக்கல் எஸ்இஸ் மில் பிள்ளையார்குப்பம் கள்ளக்குறிச்சி குண்டேரிப்பள்ளம் ஈரோடு கவுந்தப்பாடி ஈரோடு வால்பாறை பிடிஓ கோயம்புத்தூர் ஜெயங்கொண்டம் அரியலூர் கோவில்பட்டி தூத்துக்குடி கழுகுமலை தூத்துக்குடி வைகை அணை தேனி பர்லியார் நீலகிரி ஆர்எஸ்எல் வள்ளம் விழுப்புரம் திருவாரூர் திருவாரூர் கரூர் கரூர் அம்மாபேட்டை ஈரோடு உபாசி டிஆர்எஃப் ஏடபிள்யூஎஸ் நீலகிரி மேட்டூர் ஏடபிள்யூஎஸ் சேலம் வத்தலை அணைக்கட்டு திருச்சிராப்பள்ளி நாமக்கல் ஆட்சியர் அலுவலகம் நாமக்கல் எமால்ட் நீலகிரி கொடநாடு நீலகிரி சுங்கவள்ளி சேலம் தலைவாசல் சேலம் சிஆர்ஐ ஏந்தாப்பூர் சேலம் கொத்தவாச்சேரி கடலூர் தரங்கம்பாடி மயிலாடுதுறை தானியமங்கலம் மதுரை திருக்குவளை நாகப்பட்டினம் முத்துப்பேட்டை திருவாரூர் நிலக்கோட்டை சென்னை இளையாங்குடி சிவகங்கை டிஎஸ்சிஎல் கலையநல்லூர் கள்ளக்குறிச்சி பிடபிள்யூடி வாரப்பட்டி கோயம்புத்தூர் சிவகாசி விருதுநகர் திருவையாறு தஞ்சாவூர் வள்ளம் தஞ்சாவூர் கடலாடி ராமநாதபுரம் மதுக்கூர் தஞ்சாவூர் தலா இரண்டு சென்டிமீட்டர் இதற்கு மேல் ஒரு சென்டிமீட்டர் அளவில் நூற்று கணக்கான இடங்களில் மழை பெய்துள்ளது பதிவான வெப்பநிலை அதிகபட்ச வெப்பநிலை திருப்பத்தூர் ஏடபிள்யூஎஸ் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இரண்டிலிருந்து நான்கு செல்சியஸ் அதிகரித்துள்ளது மேலும் ஓரிரு இடங்களில் இரண்டிலிருந்து நாலு டிகிரி செல்சியஸ் குறைந்துள்ளது ஏனைய பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இயல்பில் இருந்து அஞ்சிலிருந்து எட்டு டிகிரி செல்சியஸ் குறைவாகவும் ஓரிரு இடங்களில் இயல்பில் இருந்து இரண்டிலிருந்து ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைவாகவும் பதிவாகியுள்ளது தமிழகத்தில் ஏனைய இடங்களில் பொதுவாக இயல்பை ஒட்டி இருந்தது வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதியில் இருபத்தேலிலிருந்து முப்பத்தி டிகிரி செல்சியஸ் தென் தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் இருபத்தி ஏழிலிருந்து முப்பது டிகிரி செல்சியஸ் மற்றும் தமிழக கடலோரப் பகுதிகள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை பூமத்திய ரேகையை ஒட்டிய மேற்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு பகுதிகளிலிருந்து தெற்கு கேரள வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதற்கடுத்து எப்பொழுது மழை அதன் தீவிரம் எப்படி இரவு அறிக்கையில் சமர்ப்பிக்கப்படுவதாக திரு செல்வகுமார் தெரிவித்துள்ளார்